அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். அன்னை மரியாவை பற்றி நான் படித்தவை, கேட்டவை, பகிர்ந்தவை, கண்டவை, உணர்ந்தவை ஆகிய அனைத்தையும் தொகுத்து ஒரு சிறிய செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். வாங்க பார்க்கலாம். யார் இந்த அன்னை மரியா? அன்னை மரியா கலிலேயாவை சார்ந்த யூத பெண், சுவக்கின் அன்னா இவர்களின் மகள், யோசேப்பின் மனைவி என்றும் இறை மகன் இயேசுவின் அன்னை என்றும் பல ஆதாரங்கள் நமக்கு இருந்தாலும் அன்னை மரியாவை பற்றி சிந்தித்தாலும் பேசினாலும் நம் எண்ணங்களில் ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள் நம் விசுவாசத்தை திடப்படுத்தும். இருப்பினும் பேசாமல் இருக்கவும் முடியவில்லை, படிக்காமல் அல்லது அவர்களை பற்றி கேட்காமலும் இருக்க முடியவில்லை. இவை அனைத்தும் நம் விசுவாசத்தை விசாலமாக்கலாம், விசுவாசத்தில் வேர் ஊன்றச் செய்யலாம். இருப்பினும் ஒவ்வொரு சிந்தனை துளிகளிலும் நாளைய நம் விசுவாசத்தை பெரிய கடல் நீராக்கலாம். கத்தியை தீட்ட தீட்ட கத்தியின் கூர்மை உயர்கிறது போல நம் புத்தியை, குறிப்பாக விசுவாசத்தை புனிதமாக்கிட புத்தியை அல்லது விசுவாசத்தை தீட்டி புதுப்பொழிவு பெறுவோம். தமிழில் அம்மா என்றால் இரண்டு உதடும் இணைந்து எழுப்பும் சப்தத்தில் ஒரு நிறைவு உண்டு. நம்மை ஈன்றவள் நம் தாய் என்றால் நாம் எல்லோரையும் மீட்டவளும் நம் தாய் அன்னை மரியாள் தான். நிச்சயம் நாம் அனைவரையும் பெற்றவள் ஒரு பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். அத்தகைய பெண்களுக்கெல்லாம் தாயாக இருப்பவள் நம் தாய் அன்னை மரியாள். பெண்களுக்கெல்லாம் உயர்ந்த பெண்ணாக இருப்பவள் நம் தாய். அதனால் தான் பெரிய நாயகி என்று அடைமொழியிட்டு அருமையாக அன்பாக அழைக்கின்றோம் நம் அன்னை மரியாவை. அன்பானவர்களே, அன்னை மரியாவை பற்றி மேலும் நாம் தெரிந்து கொள்ள காத்திருப்போம். மீண்டும் மற்றொரு காணொளி மூலம் உங்களோடு நான் தொடர்பு கொள்ள ஆசைப்படுகின்றேன். நன்றி.